தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நடிகர் சங்க தேதியை மாற்றக்கோரி vishal தரப்பு தொடர்ந்த வழக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சென்னை தி நகரில் உள்ள நடிகர் சங்க வளாகத்தில் புதிய கட்டிடம் கட்டுவது தொடர்பாக ஏற்கனவே sarathkumar மற்றும் vishal அணிகளுக்கு கருத்து வேறுபாடு இருந்து வந்த நிலையில் வரும் ஜூலை 15ஆம் தேதி தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கான தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தேதியை நடிகர்கள் vishal, nazar, karthi சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் ஜூலை 15ஆம் தேதி புதன்கிழமையாக வருவதால் தேர்தலை ஞாயிற்றுக்கிழமை நடத்தும் வகையில் வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்றும் தேர்தல் நடைபெறும் இடத்தை மாற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தது. இந்த மனுவை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தலுக்கு தடை விதிக்க மறுத்ததோடு Radha Ravi பதிலளிக்க உத்தரவிட்டது. Radha Ravi இதற்கு பதிலளித்த போது நடிகர் சங்க தேர்தல் நடத்தும் தேதியை செயற்குழுதான் முடிவு செய்துள்ளது. செயற்குழு முடிவின்படி அறிவிக்கப்பட்டுள்ளதால் தேர்தல் தேதியை மாற்ற வேண்டியதில்லை. 3500 உறுப்பினர்களால் 3 பேர் மட்டுமே தேர்தல் தேதி இடத்தை மாற்ற கோரிக்கை வைத்துள்ளனர். ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்து தேர்தலை நடத்த வேண்டிய அவசியமில்லை. இதனால் vishal உள்ளிட்டோர் தொடர்ந்து மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது ஜூலை 15ஆம் தேதி நடைபெற இருந்த நடிகர் சங்க தேர்தலை நடத்த இடைக்கால தடை விதித்து நீதிபதி ரவிச்சந்திர பாபு உத்தரவிட்டுள்ளார். மேலும் sarathkumar தரப்பினர் 2 வாரத்துக்குள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கூறிய நீதிபதி வழக்கு விசாரணை 2 வார காலத்திற்கு ஒத்திவைத்துள்ளார். நடிகர் சங்க தேர்தலுக்கு இன்று வேட்பு மனு தாக்கல் நடைபெற இருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் தேர்தலுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.